தங்கத்தில் முதலீடு செய்வது எப்படி? Welcome to all in one Nandhini channel. இது போன்ற தகவல்களுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. தங்கத்தில் முதலீடு செய்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாங்க. தங்கத்தை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தங்கம் அப்படின்னா ஒரு ஆசை இருக்கதாங்க செய்யும். பொதுவாகவே கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளின் போது தங்கத்தின் மதிப்பை நிச்சயமாக உணர முடியும். தற்போது மாறி வரும் காலகட்டத்தில் தங்கத்தின் விலையை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏறிக்கொண்டே இருக்குதுங்க. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போவதனால குறுகிய கால முதலீடாக தங்கத்தை பலரும் வாங்கி குவிக்க தொடங்கியிருக்காங்க. முதலீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற என்றால் நிலத்தில் காசை போட வேண்டும் அல்லது தங்கத்தில் போட வேண்டும் என்று சொல்வார்கள். இதனால் தங்கம் இன்று சிறந்த முதலீடாக ஆகிவிட்டதுங்க. தங்கத்தை நகை, நாணயங்கள், கட்டிகள் போன்ற வடிவில் வாங்கி வைக்கலாம். அதே போல தங்க பரிவர்த்தனை வர்த்தக நிதிகள், தங்க நிதி, தங்க முதலீட்டு பத்திரம் இந்த மாதிரி பல வடிவங்களில் நீங்கள் தங்கத்தை முதலீடு செய்யலாம். இது ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்கு விரிவாக விளக்குறேன் இந்த வீடியோ கடைசியில். தங்கத்தின் முதலீடு செய்ய நீங்கள் முடிவு செஞ்சீங்க அப்படின்னா முதலீடு செய்வது அப்படின்னு திட்டமிடும். எவ்வளவு முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிடுங்க. தங்க முதலீட்டு திட்டங்கள், தங்கத்தை வாங்குவதற்கும் முதலீடு செய்வதற்கும் பல்வேறு வழிகள் இருக்குங்க. ஆன்லைன்லையும் நீங்கள் தங்கத்தை முதலீடு செய்யலாம். நேரடியாக நகைக்கடைக்கு போயும் தங்க நகைகளாகவோ நாணயங்களாகவோ வாங்கி வைக்கலாம். தங்கத்தின் விலை உயரும் போது அதை நீங்கள் விற்று விடலாங்க. விலை குறையும் போது தங்கத்தில் முதலீடு செய்வதே ஏற்ற அணுகுமுறைங்க. எந்த வடிவில் தங்க முதலீட்டை மேற்கொள்வது ஏற்றதாக இருக்கும் அப்படிங்கிறத பரிசீலிப்பது அவசியங்க. ஒரு குடும்பம் குறைந்தது ஐம்பது பவுன்லேருந்து நானூறு கிராம் இந்த மாதிரி தங்கத்தில் முதலீடு செய்கிறது சிறந்தது. ஏன்னா பணவீக்க விகிதங்களை தாண்டி வருமானம் தரக்கூடிய மட்டுமல்லாமல் அவசரமாக பணம் தேவைப்படும் நேரத்தில் விற்றோ அல்லது வங்கியில் அடமானம் வைத்தோ பணத்தை எளிதாக திரட்டி கொள்ளலாங்க. இந்த அரசு தங்க பத்திரம் பற்றி எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தெரியலனா இதை நான் உங்களுக்கு முழுமையாக வந்து விளக்குறேங்க. அதாவது தங்கத்தில் முதலீடு செய்வதற்கான ஒரு சிறந்த வழி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த தங்க பத்திரங்களை வாங்குவது. இதன் மூலமாக நீங்கள் வட்டியை பெறலாங்க. இதில் நகைகள், தங்க நாணயங்கள் இல்லைன்னா கட்டிகள் போன்ற வடிவத்தில் தங்கம் உங்களுக்கு கிடைக்காது. ஆஹ் பத்திரம் என்றால் ஒரு வகையான பாதுகாப்பு பாண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க முதலீடு செய்யும் பணத்திற்கு அரசு உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்குதுன்னு அர்த்தங்க. இந்திய ரிசர்வ் வங்கி தங்க பத்திரங்களை வெளியிடுது. அது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு குறிப்பிட்ட விலையும் நிர்ணயிக்குது. இந்த முறை அதன் விலை கிராமுக்கு ரூபாய் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாக நிர்ணயிக்கப்படுங்க. அந்தந்த தங்க விலையை பொறுத்து இது மாறுபடலாம். எஸ்ஜிபி எட்டு ஆண்டுகள்ல முதிர்ச்சி அடையுதுங்க. நீங்க பத்திரத்தை திருப்பி அளிக்கும் போது எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கும் தங்கத்தின் விலைப்படி நீங்க தொகையை பெறுவீங்க. எந்த நேரத்தில் கிடைக்கும் லாபத்தின் மீது வரியும் இல்லைங்க. நீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்திரங்களை வாங்கி அதை திருப்பி தரும்போது ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் கிடைத்தால் அந்த கூடுதல் ஐம்பது ஆயிரம் ரூபாய்க்கு வரியே கிடையாதுங்க. இந்த பத்திரங்கள் ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படுதுங்க. அதுல விலைகள் வேறுபட்டிருக்கும். அதோட விலையை மும்பையை சேர்ந்த இந்தியன் புல்லியன் மற்றும் ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் தீர்மானிக்கிறதுங்க. தேவைப்பட்டா நீங்க எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே பத்திரங்களை விற்கலாங்க. ஆனா ஐந்து ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன்பே பத்திரத்தை விற்றால் உங்களுக்கு கிடைக்கும் லாப தொகைக்கு வரி செலுத்த வேணுங்க. கவனமா இருக்கு இருந்துக்கோங்க. சரி, இந்த பத்திரத்தை வாங்குறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு வெளியிடும் இந்த பத்திரங்களை ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் இந்த மாதிரி இரண்டு வழிகள்லையும் வாங்கலாங்க. ஆஃப்லைன் பயன்முறையில வங்கி எஸ்ஹெச்சிஐஎல் அலுவலகம், நிர்ணயிக்கப்பட்ட அஞ்சல் அலுவலகம் மற்றும் முகவர்களிடமிருந்து படிவங்களை பெற்று பத்திரங்கள்ல முதலீடு செய்யலாங்க. ரிசர்வ் வங்கியின் வலைத்தளம் மற்றும் வங்கிகளின் ஆன்லைன் விண்ணப்ப வசதி மூலமாகவும் நீங்க படிவத்தை பெறலாங்க. ஆன்லைன்ல வாங்கும்போது ஐம்பது ரூபாய் தள்ளுபடி வழங்கப்படுதுங்க. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி கிடைக்குதுங்க. இந்த வட்டி ஆறு மாத இடைவெளியில் இரண்டு பகுதிகளாக அளிக்கப்படுதுங்க. ஆனா இந்த வட்டிக்கு வரி செலுத்துறோங்க. உதாரணமா நீங்க ஒரு லட்சத்துக்கு லட்ச ரூபாய்க்கு முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா, ஒரு லட்சம் ரூபாயை நீங்க முதலீடு செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டி கிடைக்கும். இந்த வட்டி உங்க வருமானத்துல சேர்க்கப்பட்டு வரி விதிக்கப்படுங்க. இதுல உள்ள ஒரே குறைபாடு என்ன அப்படின்னா, பத்திரங்களை ஆறு மாதங்களுக்கு பிறகு விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டு அப்போது பத்திர விலை குறைவாக இருந்தால் அதை மலிவான விலையில விற்க வேண்டி இருக்குங்க. இந்த எஸ்ஜிபியில் தனிநபர் முதலீடாக ஒரு நிதியாண்டில் ஒரு கிராம் முதல் அதிகபட்சம் நான்கு கிலோ கிராம் தங்கம் வரை செய்ய முடியுங்க. அதே நேரத்துல அறக்கட்டளை மற்றும் இது போன்ற பிற அமைப்புகள் இருபது கிலோ வரை தங்கத்தில் முதலீடு செய்யலாங்க. இந்த தங்க பத்திரம் கையில இருக்கும் தங்கத்தை விட பாதுகாப்பானதுங்க. தூய்மையை பொறுத்தவரை மின்னணு வடிவத்தில் இருப்பதால் அது முற்றிலுமே தூய்மையானது. ஏன்னா முழு இருபத்தி நாலு கேரட் தங்க நகைகள் உங்களுக்கு கிடைப்பதில்லை என்று ஆர்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இயக்குனரும் முதலீடு நிபுணருமான ராஜேஷ் ரோஷன் கூறுகிறாருங்க. கையில் இருக்கக்கூடிய தங்கம் அப்படிங்கிறது நீங்க தொட்டு உணரக்கூடிய தங்கம் என்று பொருளுங்க. இதுல தங்க நகைகள், தங்க நாணயங்கள், தங்க கட்டிகள் அடங்குங்க. தங்க நாணயங்கள் அப்படின்னா கட்டிகளை நீங்க நகை நகை கடைகள் தவிர வங்கிகள் இருந்தும் வாங்கலாங்க. இந்த நகைகளை ஒப்பிடும்போது நாணயங்கள், தங்க கட்டிகள் வாங்குவதில் சில வேறுபாடுகள் இருக்குதுங்க. செய்கூலியில மிகப்பெரிய வித்தியாசமுமே இருக்குதுங்க. நகைகளின் செய்கூலி இருபது முதல் இருபத்தி ரெண்டு சதவீதங்க. அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு தங்கத்தை வாங்கும்போது இருபதாயிரம் ரூபாய் வரை செய்கூலி சேதாரம் கொடுக்க வேணுங்க. ஆனா நாணயங்கள் மற்றும் அந்த தங்க கட்டிகளுக்கு செய்கூலி இரண்டு முதல் நான்கு சதவீதம் மட்டும்தாங்க. இதுக்கு காரணம் நகைகளின் நுண்ணிய வேலைப்பாடு இருக்குங்க. இதை செய்து முடிக்க அதிக நேரம் உழைப்பும் தேவைங்க. சில ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க தங்கத்தை விற்கும் போது உங்களுக்கு செய்கூலி திருப்பி கிடைப்பதில்லைங்க. அதே நேரத்தில் தங்கத்தின் விலைக்கு ஏற்ப உங்களுக்கு பணம் கிடைக்கும். சிறிதளவு இழப்பை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். இது தவிர தங்கத்தை பாதுகாப்பாக வைப்பதிலும் கவனம் செலுத்தப்பட வேண்டுங்க. அதே நேரத்துல தங்கம் இந்த தங்க பத்திரங்கள் அல்லைன்னா பிற முறைகள்ல பாதுகாப்பு பிரச்சனை இல்லைங்க. ஆனா நீங்க தங்கம் அணிய விரும்புறீங்க அப்படின்னா நகைகளை வாங்குவது நல்லது. அணியும் ஆனந்தம், முதலீடு ஆகிய இரண்டையும் அனுமதிக்கின்றதுங்க. நீங்க தங்கத்துல முதலீடு மட்டுமே செய்ய விரும்பினால் பிற வழிகள் சிறந்ததுங்க. இந்த தங்க பரிவர்த்தனை வர்த்தக முதலீடு அப்படிங்கிறது பங்கு சந்தையில் முதலீடு செய்வதை போன்றதுங்க. இது பங்கு சந்தைகள்ல பட்டியலிடப்பட்டுள்ளதுங்க. பங்குகளை வாங்குவது போலவே நீங்க இதை வாங்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.